அம்மா தாயே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். ஊரு நாடெல்லாம் சுபீட்சமா இருக்கணும். மாதம் மும்மாறி பொழிஞ்சு பயிர் பச்சையெல்லாம் நல்லபடியா வளரணும். என்ன எடுத்த உடனே பஞ்சாயத்தானு மூஞ்ச சுளிக்கிறீங்களா? கிராமம்னு இருந்தா பஞ்சாயத்துன்னு இருக்கத்தான் செய்யும். முழுக்குன்னா கோர்ட்டு ஓடுவீங்களே, நாயா பேய அலைவீங்க, பணத்தை தண்ணியா செலவழிப்பீங்க, அவன் சொல்றத பொத்திக்கிட்டு கட்டிட்டு வந்துருவீங்க. நாங்க சொன்னா உங்களுக்கு இலக்காரமா போயிடும். என்னப்பா சுருளிவேலு, நீ என்ன சொல்ற?
தலைவரையா, கிணறு ரெண்டு நிலத்துக்கும் பொதுவா இருக்கு. என்னது 15 ஏக்கரு, அங்க 7 ஏக்கர் தான். இதுல தண்ணியில சம பங்குன்னா என்னங்க நியாயம்?
அங்க 15 ஏக்கர் எப்படி வந்துச்சு? எல்லாம் என் தங்கச்சியோட மஞ்சக்காணியில வந்த வாழ்வு தானா?
சும்மாவா கொடுத்தீங்க? நியாயமா சேர வேண்டியது சேர்ந்துருச்சு. அதுக்காக வயிறறிஞ்சா நான் என்ன பண்றது?
மஞ்சக்காணி எங்கேயா போக போகுது? நாளைக்கு சுருளிவேலு மகன் உனக்கு மருமகளா வந்துட்டான்னா வட்டியும் முதல்ல சேர்ந்து வந்துட்டு போகுது.
யோ நிறுத்துங்கய்யா. ஏன் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தை பத்தி பேசுறீங்க? செத்தா வாழ்ந்த இல்ல ஆகி போச்சு. இது முடிஞ்சு போன கதையா.
உன் 7 ஏக்கருக்கு பாதி வாரம் தண்ணி பாய்ச்ச வேணும்னா அவன் 15 ஏக்கருக்கு மீதி நாள் எப்படியா போதும்?
அதுக்கு
நியாயமா நடந்துக்கணும்னு சொல்றேன். வாரத்துல 2 நாள் உன் வயலுக்கு, மீதி 4 நாள் சுருளிக்கு. ஆனா முதல் உரிமை உனக்கு தான். என்ன சொல்ற?
சரி விடுங்க, வேற என்ன பண்றது?
என்ன சுருளிவேலு?
நான் தீர்ப்பை ஏத்துக்கிறேங்க.
யாராது சிவனாண்டி மவன?
ஆமாண்ண.
எங்க புறப்பட்ட?
ஏண்ண மம்பட்டி எடுத்துக்கிட்டு சினிமாவுக்கு போவாங்க, வயலுக்கு தான்.
உங்க பாடு யோகம்தான். பஞ்சாயத்துல உங்க பக்கம் தீர்ப்பாயிடுச்சே. ஜமா இங்கடா.
நான் வரேண்ண.
இல்ல தண்ணி கட்ட வழி பண்ணிட்டீங்க, அடுத்த தாலி கட்ட வழியை பாருங்க.
நானா மாட்டேங்கிறேன். குடும்பத்து போக எங்க அப்பா மாமா அடிச்சுக்கிறாங்க.
டேய், அவங்க அடிச்சுக்கிட்டும் புடிச்சுக்கிட்டும், நீ செண்பகத்தை கெட்டியா புடிச்சுக்க.
டேய் டேய், யார கேட்டா தண்ணி திருப்பன?
யார கேட்கணும்?
என்னடா திமிரா பேசுற? யாருகிட்ட வாலாட்டுற? ஒட்ட நரிக்கிருவேன் தெரியுமில?
நறுக்கிற வரைக்கும் நாங்க என்ன பூவா பறிச்சுக்கிட்டு இருப்போம்? நாங்க ஒண்ணும் கையில வளையல மாட்டிக்கிட்டு இல்ல.
உன் கோட்டல உருவாம விட மாட்டேன்.
கைய விடுங்க ஐயா. இருப்பா.
இன்னைக்கு எங்க முறை, இவன் எப்படி தண்ணி பாய்ச்சலாம்?
இந்தப்பா முத்தையா, இவன் ஒண்ணும் தப்பு பண்ணல. பஞ்சாயத்துல என்ன முடிவு பண்ணிருக்கா அதைத்தான் செஞ்சிருக்கான்.
என்ன சொல்றீங்க?
வாரத்துல முதல் 2 நாள் தங்கராஜ் நிலத்துக்கு தான் பஞ்சாயத்து தீர்ப்பாயிடுச்சே.
பொல்லாத பஞ்சாயத்து, பெரிய சுப்ரீம் கோர்ட், வேலை வெட்டி இல்லாத நாலு கிழட்டு பசங்க மரத்துல உட்காந்து பேசுறதெல்லாம் நம்ம ஏத்துக்கணுமா?
டேய், ஏன்டா இப்படி சத்தம் போட்டு பேசுற? எவன் காதலையாவது விழுந்து வைக்க போகுது. ஊரை பகைச்சிட்டா வேரோட கெடும்பாங்க.
அதுக்காக அநியாயமா தீர்ப்பு அவனுக்கு பக்கம் சொன்னா நாம விட்டுறதா? முதல் பாத்தி அதை நமக்கு கொடுத்துருக்கடா. அவனுங்க பஞ்சாயத்துல பேசி சாதிச்சுக்கிட்டாங்க. நீங்க ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசுனீங்களா?
டேய் முத்தையா, என்னடா அது? கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம அவன் இவங்கிற. என்னதான் இருந்தாலும் அவரு உன் தாய் மாமன், கொஞ்சம் வாய் அடக்கி பேசு.
அந்த ஆள் அப்படி நினைச்சானா? தங்கச்சி குடும்பமாச்சே நினைச்சிருந்தா நம்மள கோர்ட்டுக்கு அலைய விட்டுருப்பானா?
நடந்தது நடந்து போச்சு, அதுக்காக விரோதத்தை வளர்த்துக்கிட்டே போகணுமா? அவ்வளவு பெரியவரை என் காது பட மரியாதை இல்லாம பேசுறது நல்லா இல்லப்பா.
சரிம்மா, உன் சகோதர பாசத்தை நான் மதிக்கிறேன். உங்க அண்ணன் மதிச்சானா? அதுக்கு தான் கடவுளா பார்த்து கேச நம்ம பக்கம் ஜெயிக்க வச்சு உங்க அண்ணனை தலைகுனிய வச்சுட்டான்.
அதான் கடவுளா பார்த்து அவருக்கு தண்டனை கொடுத்துட்டாரப்பா. அப்புறம் நீயே அவரை கேவலப்படுத்துற.
சரி சரி, அதோட பேச்ச விடுங்க. பெருசா அண்ணனுக்காக பரிஞ்சுக்கிட்டு வந்துட்டா. ஓடி உள்ள.
ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வெடி குண்டு வைக்கிறாங்களாம்.
உலகமாக செவடனா இருக்கிறிய. ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடிகுண்டு இல்ல, வெடிகுண்டு அது வைக்கிறாங்களாம்.
அட அது இல்லையா, இந்த பயலுக ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதாக கேள்வி.
ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதா கேள்வி. நான் பிறந்ததுல இருந்து அந்த சத்தமே கேட்டதில்ல.
அட அது இல்லையா, நான் பிறந்ததுல இருந்து இன்னும் வெடி சத்தம் என் காதுல விழுந்ததே இல்ல.
எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. பிறந்ததுல இருந்து என் காதுல வெடி சத்தம் விழுந்ததில்ல.
ஏய்யா, இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா?
என்ன
இப்ப வெடி வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையான்னு கேட்டேன்.
வெடி வைக்க போறியா?
வெடி வச்சாச்சு, வெடிச்சாச்சு ஐயா.
வையி போ, எங்களுக்கு என்ன?
இதெல்லாம் ஒரு காதா கேட்காது.
என்ன சத்தம் இல்லாம சும்மா வாயடிச்சுட்டு போறான்?
அவன் ஊமை.
என்ன வெடி மருந்து நாத்தம் வருது, வெடி சத்தத்தை காணு.
ஏயா, நாத்தம் மட்டும் வருது, வெடிச்ச சத்தத்தை காணமே.
அட நான் சொல்றது அது இல்லையா, வெடி மருந்து நாத்தம் மட்டும் வருது, வெடிச்ச சத்தத்தை காணியா? உன் கூட பேசுறத எங்க போய் மோதிக்கலாம்.
இப்படி ஒரு செவடனை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. இவனுக்கு எதுக்கு காது? ரெண்டையும் அறுத்துட்டா என்ன?
ஏய், எவடி அவன் ஏன் வரப்ப நடக்கிறது? இங்க ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்க, பேசாம வர்றிய. நீ என்ன ஊமச்சியா?
சண்டைக்கார கூடலாம் நாங்க பேசுறது இல்ல.
யாரடி சண்டைக்காரங்க?
யார் கேக்குறாங்களோ அவங்கதான்.
இந்தா, உங்க அப்பனும் எங்க அப்பனும் சண்டை போட்டுக்கிட்டா நான் என்ன பண்றது? ஓஹோ, அதை சுட்டி காட்டி பேசுற அளவுக்கு நீ பெரிய மனுஷன் ஆயிட்டியா?
சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நான் இப்ப பெரிய மனுஷி தான்.
நீ அப்படி வர்றியா? அதுக்கு பச்சை ஓலை கட்ட வேண்டியதா நான் தானடி. அதை உங்க அப்பன் தானே தகராறு பண்ணி கெடுத்தாரு. ஏய், அவ்வளவு ரோசம் இருக்கிறவ ஏன்டி ஏன் வரப்ப நடக்கிற? இறங்குடி, இறங்குடினா.
அப்படியா? இரு.
ஐயோ, அதுல கால் வைக்காத நாத்து.
யோ, என்ன இறங்குன்ற ஏறுன்ற? நான் என்ன பறந்து போக முடியும்? நான் அப்படிதான் போவேன்.
அடி கழுத.
ஆனா ரோஷம் கெட்ட பசங்க, தனியா போற பொம்பளை புள்ளைய கைய புடிச்சு வைக்கிற காலி பசங்க, புள்ளைய வளர்க்க தெரியாதவங்க எதுக்காக புள்ளைய பத்துக்கிட்டீங்க? வீட்டுல அடங்கலன்னா ஊரே சேர்ந்து அடைக்கணும் தெரியல. என்ன யாரு நினைச்சிட்டீங்க? ஏதோ போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தா எல்லாம் தலைக்கு மேல போயிட்டு இருக்கு.
அட விஷயத்தை அமைதியா சொல்ல.
வயலுக்கு போன என் மக செம்பகத்தை வழி மறைச்சு வம்பு பண்ணிருக்காயா இந்த வீட்டு பையன்.
என் பையன் இவன் பொண்ண கையை பிடிச்சி வைத்தானா? பெரிய ரதி. என் வீட்டு நாய் கூட திரும்பி பார்க்காதியா.
இவன் மகன் பெரிய மம்முதன் பேச வந்துட்டான். யோக்கியனா இருந்தா புள்ளைய கூட்டு விசாரிச்சிருக்கணும். ஊரு முழுங்கியாச்சே, இப்படித்தான் பேசுவான்.
என் பையனை பத்தி எனக்கு தெரியும், நான் ஒண்ணும் அப்படி வளர்க்கலையா.
அப்படின்னா விசாரிக்க வேண்டியதானே, எதுக்கு வெட்டி பேச்சு?
ஏய் தங்கராசு,
என்னப்பா எது கூப்பிட்டீங்க?
ஏண்டா இவன் பொண்ணு கிட்ட என்னமோ கலாட்டா பண்ணியாம?
நானா? சென்ப இவர் பொண்ணுகிட்டயா? என்னப்பா அது புது கதையா இருக்கு?
வயசு பொண்ணு வரப்பு மேல நடந்து போறப்போ கைய புடிச்சு இழுத்துருக்காயா இந்த பையன்?
கை கை கையை பிடிச்சிருத்தானா? என்ன அபானமா போச்சு இருக்கா? அப்பா, நம்ம வரப்ப நடந்து வந்தா ஏண்டி ரோசம் கட்டவளை எங்க வரப்ப நடந்து வரேன்னு ஒத்த கையில தூக்கி எறிஞ்சேன்.
அப்படி சொல்ற சிங்க குட்டி நானா?
இல்ல, இவன் பொய் சொல்றான்.
இவன் பொண்ணு மட்டும் அரிச்சந்திர மகளா?
எங்க நான் கையை பிடிச்சிருத்தேன்னு உங்க பொண்ணு சொல்ல சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
என் மக ஒண்ணும் சொல்லல, ஆனா கண்ணால பார்த்தா சாட்சி இருக்கு. எல்லாமா ஆசை. எங்கவன்?
இந்த கோழி மூட்டுற பய பேச்ச கேட்டா வந்த சரியா அப்படியே தொட்டுட்டான். என்ன தப்பு? கால வித்தியாசத்துல உங்க ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சிருக்கியே. அவனும் கட்டிக்க போறவன் தானே, பேசாம அவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சா எல்லாம் சரியா போகுது.
கல்யாணம் போயும் போய் இந்த குடும்பத்திலேயே பெருசு. அது மட்டும் இந்த ஜென்மத்துல நடக்காதுங்கிற. என் அந்தஸ்துக்கு ஏத்த இடமா நல்ல படிச்ச அழகான பையனா பார்த்து இந்த ஊரே மூக்கு மேல வரல வைக்கும்படியா ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை நடத்தத்தான் போறேன். நீங்கெல்லாம் பார்க்கத்தான் போறீங்க.
என்னமோ இவன் பொண்ணை கட்டிக்கிறதுக்கு நாங்கெல்லாம் தவம் கிடக்கிற மாதிரிலாம் பேசிட்டு போறா. இவன் சொத்து முழுக்க கொண்டு வந்து காவலில் கொட்டினாலும் சரியா, இவன் வீட்டுல மட்டும் நான் பொண்ணு எடுக்க மாட்டேன். என் பையன் இருக்கிற அளவுக்கு போயுமோ இந்த மூஞ்சியா பாரு, ராதி மாதிரி கொண்டு வந்து நிறுத்துற.
ஆனா நெருப்பு இல்லாம புகையாது. இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியாது. ஆனா ஒண்ணு, உன் பையன் மேல ஒரு கண்ணு இருக்கட்டும், அவ்வளவுதான்.
பெருசு, இந்த பேச்சு மட்டும் பேசாத. தங்கராசு யாரு? இந்த சிவனாண்டியோட ரத்தம்யா. இந்த வட்டாரத்திலேயே என் பையன் தான் யோக்கிய. தா உண்டு தா வேலை உண்டுன்ட்டு இருப்பான்.
பொங்கிடுச்சு பொங்கிடுச்சு, செண்பகமானையில முதல்ல பொங்கிடுச்சு. இந்த வருஷம் முதல் கல்யாணம் அவளுக்கு தான்.
வாங்க மாப்பிள்ள, வாங்க, வாங்கிக்கோங்க.
ஊத்துன பிச்சு புடு. ஆமா,
உங்க மேல ஊத்த எங்களுக்கு என்ன ஆசை? அதுக்கு தான் உங்க அத்தை மக காத்துக்கிட்டு இருக்கா.
ஊத்து வராவ பாத்துறேன்.
ஏய்
வேணாண்டி, வேட்டியும் சட்டையும் புதுசு, விளையாடாத.
உன்கிட்ட விளையாட வேற யார்கிட்ட விளையாடுறது? இன்னைக்கு ஊத்தாம விடுறதுல.
இந்த பாரு, இது வரைக்கும் எந்த பொண்ணு என் மேல தண்ணி ஊத்துனது இல்ல. நீ ஊத்திருவியா? இல்ல ஊத்திருவியா என்ன?
என்ன விட்டா வேற யார் ஊத்த முடியும்? இந்த வாங்கிக்க. மாமா, தண்ணி ஊத்த முடியாதுன்னு சொன்னியே, இப்ப என்ன சொல்ற?
ஓ ஆசை ஏன் கெடுப்பாருன்னு பேசாம உட்காந்துட்டேன். யாராவது பாத்திர போறாங்க, சீக்கிரம் போ.
யார் பார்த்தா என்ன, நான் போக மாட்டேன்.
அட போடின.
இவ்வளவு பார்த்துட்டு சும்மா இருந்த நீ அந்த பையில புடிச்சு மரத்துல கட்டி வச்சிருக்க வேணாமா?
இல்ல, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? தப்பு பண்ணது உன் தங்கச்சிடா. அன்னைக்கு வயல்ல கைய பிடிச்சு இழுத்தாங்கிறதுக்காக அவன் வீட்டு வாசல்ல போய் கத்திப்புட்டு நான் அவமானப்பட்டது போதாதா?
அவங்கள மதிச்சு பேசுனது ஓன் தப்பு. நானா இருந்தா முதல்ல வெட்டி இருப்பேன், அப்புறம் தான் பேசியிருப்பேன். அவங்க நல்ல நேரம் நான் இந்த ஊர்ல இல்ல.
இல்ல, உனக்கு வேகம் தாண்டா இருக்கு, விவேகம் இல்ல. அன்னைக்கு வயல்ல நடந்தது யாரா சொன்னா? உன் தங்கச்சியா சொன்னா? அம்மாவாச பைய வந்து சொன்னா. யோசிச்சு பாத்தியா? இன்னைக்கு என்னடான்னா வழியில போற பையில துரத்திக்கிட்டு போய் மஞ்ச தண்ணி ஊத்தி விளையாடுறான்னா என்னடா அர்த்தம்?
நம்ம பக்கம் இறங்கிக்கிட்டு இருக்குங்கிறது புரியல.
அப்பா, அவ கைய கால முறிச்சு வீட்டுல கட்டடி நாயன்னு சொல்ல வேண்டியதானே?
இலைய மல்லாக்கப்படுத்து காரி துப்புனா நம்ம மார் மேல தாண்டா விழும். அவங்க ரெண்டு பேரும் நடந்துகிட்டதை பார்த்தா விஷயம் முத்திடுச்சு போல தெரியுது. வெள்ளம் வரத்துக்கு முன்னாடி கரையை பலப்படுத்தணும். உன் தங்கச்சிக்கு சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிடணும். என்ன புரியுதா?
அப்பா, மாப்பிள்ளைய பத்தி கவலைப்படாத.
யாருடா அது?
புளியம்பட்டியில சினிமா கோட்டை வச்சிருக்கான். எனக்கு ரொம்ப நாள் சிநேகிதன், வசதியான இடம், படிச்சவன், தங்கச்சியை கண்கலங்காம பாத்துக்குவான்.
அப்ப சட்டு புட்டுன்னு காரியத்தை முடி.
சத்தம் ஜெயலன் மகாஜனங்களே, கணதனவான்களே, கண்டா முழுசா சொல்ல விடுங்கப்பா. கண்டார காணாதவங்களே, சிரிக்காதீங்க சின்ன பையன் மக்களே. வணக்கம் அக்காவார்களே. சீமையெல்லாம் பேர் பெற்று சென்ற இடமெல்லாம் புகழ் பரப்பி வரும் கரகாட்டத்திலே பேர் போன காமாட்சியன் பாட்டியோட கச்சிதமான வணக்கம்.
நேரத்துல வந்திருக்கீங்க, பேசி முடிச்சிட வேண்டியதானே?
பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? பையன் இந்த பொண்ணை தான் கட்டுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அப்புறம் என்ன, முகூர்த்தத்தை பார்த்து முடிச்சிட வேண்டியதானே?
பேஷா.
பொண்ண வர சொல்றீங்களா?
மங்களா, மங்களா,
ஏண்டி இப்படி உட்கார்ந்திருக்க? புடவை எடுத்து கட்டிட்டு வா, அவங்க பொண்ணு பக்கம் வந்திருக்காங்க.
முடியாது, எனக்கு பிடிக்கல. என் மனசு தெரிஞ்சு ஏமா இப்படி எல்லாம் வம்பு பண்ற?
அட அறிவு கெட்டவளே, நீ மட்டும் ஆசைப்பட்டா போதுமா? நானாடி உனக்கு குறுக்க நிக்கிறேன். அவன் யாருடி? என் அண்ணன் மகன். நீ சொன்னதும் என் மனசு குளிர்ந்து போச்சு. உங்க அப்பன் கூட உனக்கு தெரியாதா? போதாதுக்கு உங்க அண்ணன் வேற சேர்ந்துகிட்டு குதிக்கிறான். நான் என்னடி பண்ணுவேன்?
அதுக்கு இப்படி கண்ணா முன்னாடி பிரிக்க சொல்றியா? அவன் மூஞ்சியும் மோகர கட்டியும்.
உங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச வீடு ரெண்டாயிடும்.
இந்த பாருமா, இங்க என்ன நடந்தாலும் சரி, அந்த ஆளுக்கு என்னை கட்டி வச்ச நான் அருளிவதை அரைச்சு குடிச்சிட்டு செத்தாலும் சாவனை தவிர அந்த ஆளை கட்டிக்க மாட்டேன்.
இது என்னடி இது கூத்தா இருக்குது? ஆத்தாலும் புள்ளையுமா அழுதுட்டு உட்கார்ந்து இருக்கிறியா?
ஒண்ணும் இல்லைங்க, இவளுக்கு தலைய வலிக்குதுன்னு உட்காந்து அழுது.
தைலம் ஏதாவது தேய்ச்சி விட்டீங்களா?
இல்ல.
அம்மாடி, என்ன இது சின்ன புள்ள மாதிரி தலைவலிக்கலாம போய் அழுவாங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க, பொண்ணு பார்க்க வந்த நேரத்துல இவளுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க ஒண்ணும் தப்பா எடுத்துக்காதீங்க.
இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு? என் பையனுக்கு பொண்ண ரொம்ப புடிச்சு போச்சு. மருமக எப்படி இருக்கான்னு ஊர்ல இருக்கிறவளுக்கு கேட்டாளுங்கன்னா என்ன பதில் சொல்றதுன்னா பாக்கலாம்னு வந்தேன். அத்தோ, அலங்காரம் பண்ணாமலே இம்புட்டு அழகா இருந்தா டிவி சிங்காரிசி நகை நட்டெல்லாம் போட்டா ஊரு கண்ணுல பட்டு போயிரும். ஆத்தாடி, நீ தூங்குமா. இந்த பாருங்க, நல்ல தயிருங்கிலும் தேய்ச்சி விடுங்க. பொண்ணு வகையில எங்களுக்கு பூரண சம்மதம். ஆத்தா, கல்யாண தேதிய குறிச்சு வைங்க, சமாளிச்சு போடுவான். நான் வரட்டுமா? அம்மாடி, நீ தூங்குமா, நான் வரேன்.
ஐயா, நமக்கு வேண்டிய குடும்பம் சொல்லி அனுப்புங்க, பிரமாதமா நடத்தி போடுவோம் கல்யாணத்தை.
அப்ப நாங்க வரட்டுங்களா?
நல்லது, வணக்கம்.
வர்றேங்க.
செண்பகம், என்னம்மா ரொம்ப தலைவலிக்குதோ?
அதுவும் இன்னைக்குன்னு பார்த்து அழுவுற அளவுக்கு.
இந்த நாடகம்லாம் எங்களுக்கு புரியாது நினைக்கிறியா? செருப்பு பிஞ்சு போகும். அவன் தான் மாப்பிள்ளை, நீ தான் பொண்ணு. இந்த கல்யாணம் நடந்தே தீரும்.
முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சாச்சு தெரியுமில்ல?
அப்பா, கல்யாணத்துக்கு வேண்டிய துணிமணி எல்லாம் வாங்க நான் இன்னைக்கே புறப்படுறேன்.
அத செய்டா முதல்ல.
மாமா.
செண்பகம், ஏன் இப்படி ஓடியார? முகம்லாம் ரொம்ப அழுது வீங்கின மாதிரி இருக்கு.
மாமா, என்னைய புளியம்பட்டியில இருந்து பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டு போயிட்டாங்க. மாப்பிள்ள சினிமா கொட்டக்காரன். அப்பாவும் அண்ணனும் நீ அவரை தான் கட்டிக்கணும், வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
இவ்வளவுதானா? நான் என்னமோ தான் நினைச்சிட்டேன். அவர் நல்ல மாப்பிள்ளைன்னு கேள்விப்பட்டேன். சினிமா கோட்டை ஓனர் தானே, கட்டிக்க, டெய்லி ஓசில படம் பார்க்கலாம்.
மாமா, நீங்களும் விளையாடாதீங்க. நான் மனசு நொந்து போயிருக்கேன். நீங்களும் இப்படி பேசுனீங்க, நான் ஏதாச்சும் ஆத்துலயோ குளத்துலயோ விழுந்து செத்து போயிடுவேன்.
இந்தா, நான் இருக்கும்போது இந்த மாதிரி பேசக்கூடாது. அழாத.
மாமா, யாரோ வர மாதிரி தெரியுது.
வா. நிலைமை புரியா பேசாத. நம்ம கல்யாணத்துல உங்க வீட்டுக்கு விருப்பம் இல்ல, எங்க வீட்டுக்கு விருப்பம் இல்ல.
அதுக்கு என்ன பண்றது?
நாம ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணி ஆகணும்.
செத்துடலாங்கிறீங்களா?
அச்சே, பைத்தியக்காரத்தனம் பேசிக்கிட்டு நாம ஏண்டி சாகணும்? ரெண்டு பேரும் வாழ்ந்து காட்டணும்.
சரி மாமா, எப்ப கிளம்பலாம்?
உங்க அண்ணன் வர்றதுக்குள்ள நம்ம போயாகணும்.
மாமா, இது மட்டும் நடக்கலன்னா நாளை காலையில என் பணத்தை தான் நீங்க பாப்பீங்க.
அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது நான் இருக்கும்போது.
ஏன்பா தங்கராசு, சோழ கொல்லையில இந்த பொண்ணோட தனியா இருந்தியா?
ஆமாங்க,
அது தப்பு இல்லையா?
நாங்க தப்பா நடக்கலங்க. இந்த பொண்ணுக்கு வேற இடத்துல கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு என்கிட்ட வந்து சொல்லி அழுதுச்சு. நான் ஆறுதல் சொன்னேன், அவ்வளவுதான்.
நேரடியாவே கேக்குறேன், நீ இந்த பொண்ணை விரும்புறியா?
ம்.
ஏமா நீ என்ன சொல்ற?
நான் கட்டிக்கிட்ட இவரைத்தான் கட்டிக்குவேன்.
இப்ப என்ன சொல்றீங்க?
ஐயா, ஊர் வழக்கப்படி என்ன செய்யணுமோ அதுக்கு உத்தரவு போடுங்க.
நம்ம ஊர்ல கல்யாணமாகாத ஒரு ஆணும் பொண்ணும் தனிமையான இடத்துல ரகசியமா சந்திச்சு பேசினாலும் சரி, இல்ல தப்பே பண்ணாலும் சரி, பஞ்சாயத்தார் முன்னிலையில ஊரறிய அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் வழக்கம்.
யோ, இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
இத நான் ஏத்துக்க முடியாது.
அட நீங்களே ஒத்துக்க மாட்டேங்கிறது. போன வருஷம் கல்யாணமான காத்தமுத்து பைய வேறொரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டாங்கிறதுக்காக அந்த பொண்ணையே கட்டி வைக்கணும்னு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சது நீங்க தானையா? அப்போ ஊருக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா?
டேய், போய் பூசாரி கூட்டிட்டு வா.
அம்மா, நீங்க போய் மஞ்சள் கயிறு எடுத்துட்டு வாங்க.
இந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சு, நீ எனக்கு புள்ளையும் இல்ல, நான் உனக்கு அப்பனும் இல்ல. செத்தாலும் என் போனதுக்கிட்ட வராத.
இந்தாங்க, இது அம்மனுக்கு போட்டிருந்த மாலை, இது சாமிக்கு போட்டிருந்த மாலை. எங்க ரெண்டு பேரும் மாலை மாத்திங்க. போடுப்பா.
பஞ்சாயத்து நல்லபடியா முடிஞ்சுது, வாங்க போலாம்.
எவ்வளவு நேரம் இப்படி நிப்பீங்க? வாங்க, என் வீட்டுக்கு போலாம். ஏன் என் வீட்டுக்கு வரக்கூடாதா? ஓஹோ, பொழைக்க வந்தவதானே, ஆட்டக்காரின்னு நினைக்கிறீங்கல்ல?
ஆஹா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அன்பு காட்டுறவங்க தான் உறவுக்காரங்கன்னு நினைக்கிறவன் நான். எங்களால உனக்கே வீண் சிரமம்.
சிரமம் ஒண்ணும் இல்ல. கல்யாணம் ஆனவங்க இப்படி தனியா நிக்கலாமா? வாங்க.